ஸ்வீட் ஸ்டால்லலாம் செய்கிற மாதிரி ஒரு சூப்பரான பர்ஃபெக்டான பாதுஷா தான் வீட்டிலே எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறதுக்கு வீடியோக்குள்ளே போகலாமா? அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்கள் தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல்லை டச் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாமா? இது பண்ணுறதுக்கு முதல்ல நான் வந்து சர்க்கரை பாகு வந்து ரெடி பண்ணிக்கிறேன். அதுக்கு வந்து 2 கப் அளவுக்கு சர்க்கரை வந்து ஒரு சாஸ்பேனில் ஆட் பண்ணிவிட்டு 1/2 கப் அளவுக்கு தண்ணி வந்து ஆட் பண்ணிவிட்டு இது நல்லா வந்து சர்க்கரை வந்து கரைஞ்சி வரணும். அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். அண்ட் சர்க்கரை வந்து லைட்டாக வந்து கரைய ஆரம்பிக்குது. இந்த ஸ்டேஜில் வந்து தூசாக இருந்துச்சுன்னா நீங்கள் பால் ஊற்றி அதை வந்து கிளியர் பண்ணிக்கோங்க. இப்போ சர்க்கரை வந்து நல்லா வந்து கரைய ஆரம்பிக்குது. பாருங்கள், இது நல்லா கரைஞ்சி கொதிக்க ஆரம்பிக்குது. சர்க்கரை வந்து குலோப் ஜாமுன்லாம் நம்ம வந்து ஊற வைப்போம் பார்த்திங்களா, அந்த பதத்துக்கு இருக்கணும். உங்களுக்கு தெரியுதா பாருங்கள். அண்ட் ஒரு கம்மி பதத்துக்கு முன்னாடியே இருக்கணும், ஒரு கம்மி பதம் வரவே கூடாது. இப்போது இந்த ஸ்டேஜில் வந்து ஒரு 2 போல் ஏலக்காவை தட்டி ஆட் பண்ணிவிட்டு ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிடுறேன். இப்போ இது இருக்கட்டும், நம்ம வந்து மாவு பிசைய ஆரம்பிச்சிடலாம். ஒரு பவுல் எடுத்திருக்கேன். அதில் வந்து 1 கப் அளவுக்கு நான் வந்து மைதா மாவு எடுத்திருக்கேன். உங்களுக்கு மைதா மாவு வேணான்னா கோதுமை மாவு கூட எடுத்துக்கலாம். பர்ஃபெக்டாக வரணுன்னா மைதா மாவில் தான் நீங்கள் செய்யணும். இப்போது நடுவில் ஒரு குழி வந்து ரெடி பண்ணிவிட்டு அதில் 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர் எடுத்திருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கிறேன். இது கூடவே 1/4 கப் அளவுக்கு கீ எடுத்திருக்கேன், அதையும் வந்து இது கூடவே ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் இந்த ஸ்டேஜில் வந்து 2 டேபிள் ஸ்பூன் தயிர் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். அண்ட் தயிர் ஆட் பண்ணிங்கன்னா நீங்கள் ரொம்ப நாள் வச்சு யூஸ் பண்ண முடியாது, உடனே வந்து நீங்கள் வந்து காலி பண்ணிடணும். நீங்கள் ஸ்வீட் ஸ்டால்லாம் வந்து தயிர் வந்து ஆட் பண்ண மாட்டாங்க, அதனால் நான் தயிர் ஆட் பண்ணல. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் தயிர் வந்து 2 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த நெய், பேக்கிங் பவுடர் எல்லாத்தையும் வந்து நான் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணுறேன். இது நல்லா வந்து ஒன்று சேர மிக்ஸ் பண்ண போகிறேன். இந்த மாதிரி எல்லாம் வந்து ஒன்றா மிக்ஸ் ஆகி வரணும், இந்த மாதிரி பிடிக்க வரணும். இப்போ இதுதான் கரெக்டான ஸ்டேஜு. இந்த ஸ்டேஜில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி வந்து தெளித்து நம்ம வந்து இந்த மாவை வந்து பிசைஞ்சிக்கலாம். அண்ட் நீங்கள் தயிர் விட்டிங்கன்னா அதுவே வந்து கரெக்டாக இருக்கும். நான் வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தான் தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். ஆட் பண்ணி பிசைஞ்சிட்டேன். பாருங்கள், இந்த மாதிரி லேயர் லேயராக இருக்கணும். நீங்கள் வந்து பிரிச்சிங்கன்னா இந்த மாதிரி இருந்துச்சுன்னா இது கரெக்டான ஸ்டேஜு. இது ஒரு 10 நிமிஷம் ரெஸ்ட் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து இதை வந்து உருண்டை பிடிக்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம வந்து உருண்டை பிடிக்க ஆரம்பிச்சிடலாம். பாருங்கள், இந்த மாதிரி குட்டி குட்டி பால்ஸாக எடுத்து நான் வந்து உருண்டை பிடிக்கிறேன். இந்த மாதிரி உருண்டை பிடிச்சிட்டு லைட்டாக ஒரு ப்ரெஸ் கொடுத்து நடுவில் இந்த மாதிரி ஷேப் வந்து ரெடி பண்ணி நம்ம எல்லாத்தையும் வந்து இதே மாதிரி பண்ணி எடுத்து வச்சிடலாம். பாருங்கள், இந்த மாதிரி எல்லாத்தையும் வந்து ரெடி பண்ணிட்டேன். ஆனால் நீங்கள் அழுத்தம் கொடுத்து உருட்டக்கூடாது. உருட்டுனீங்கன்னா உள்ளெல்லாம் போய் ஜீரா வந்து ஊறாது. லைட்டாக தான் நீங்கள் மேலோட்டமாக தான் நீங்கள் வந்து மேலே உருட்டணும். இப்போ இது இருக்கட்டும். இதை பொரித்து எடுத்துக்கிறதுக்கு ஒரு கடாயில் வந்து எண்ணெய் வந்து சேர்த்துருக்கேன். எண்ணெய் வந்து லைட்டாக வந்து சூடாகணும், ரொம்ப வந்து சூடாகிடக்கூடாது. மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரே ஒரு பீஸ் எடுத்து இந்த மாதிரி போட்டிங்கன்னா லைட்டாக இந்த மாதிரி குட்டி குட்டி பபிள்ஸ் வரணும். இதுதான் கரெக்டான ஸ்டேஜு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வந்து எல்லா பாதுஷாவையும் வந்து ஆட் பண்ணிடலாம். ரொம்ப வந்து எண்ணெய் ரொம்ப சூடாகிடக்கூடாது. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நீங்கள் குக் பண்ணிங்கன்னா நல்லா வந்து வெந்து வந்து மேலே இந்த மாதிரி ஃப்ளோட் ஆகி வரும். உங்களுக்கு தெரியுதுன்னு நினைக்கிறேன். எல்லாமே மேலே வந்து நல்லா ஃப்ளோட் ஆகிட்டு இருக்குது. அதுவே தானாக வந்து குக் ஆகி மேலே ஃப்ளோட் ஆகி வரும். அதுவே தானாக மேலே ஃப்ளோட் ஆகி வந்துச்சுன்னா இது கரெக்டான ஸ்டேஜில் எல்லாமே இருக்குதுன்னு அர்த்தம். இப்போ இந்த மாதிரி ஒரு கரண்டியை வச்சு இதை நல்லா இந்த மாதிரி ரொட்டேட் பண்ணுறோம். நம்ம இந்த மாதிரி ரொட்டேட் பண்ணிகிட்டே இருந்தோம்னா எல்லா பக்கமும் நல்லா ஈவனாக வந்து கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்து குக் ஆகும். ஒரு 2 நிமிஷத்துக்கு ஒரு தாட்டி இந்த மாதிரி நம்ம ரொட்டேட் பண்ணி விட்டுட்டே இருந்தோம்னா நல்லா வந்து குக் ஆகும். இப்போ இந்த மாதிரி எல்லாமே நல்லா குக் ஆகி கோல்டன் ப்ரௌன் கலர் வந்ததுக்கப்புறமா இதை எண்ணெயிலேருந்து நம்ம வந்து எடுத்துடலாம். எடுத்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பாகில் வந்து டேரெக்டாக வந்து சேர்த்துடலாம். பாருங்கள், பாகு ரெடியாக இருக்குது. அதில் டேரெக்டாக சேர்த்துடலாம். ஒரு 5 நிமிஷம் வந்து ஒன் சைடாக இது வந்து ஊறணும். அதுக்கப்புறமா வந்து நம்ம வந்து திருப்பி விடலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வந்து போட்டுட்டு இதை வந்து நம்ம ஒரு ப்ரெஸ் கொடுத்து இது எல்லா சைடும் வந்து ஊறுற மாதிரி நம்ம வந்து ப்ரெஸ் பண்ணி விடலாம். ஒரு 5 நிமிஷம் ஆனதுக்கப்புறமா நம்ம திருப்பி விட்டு அதே மாதிரி நம்ம வந்து ப்ரெஸ் பண்ணி விடலாம். பாருங்கள், 5 நிமிஷம் ஆயிடுச்சு. திருப்பியும் வந்து நான் வந்து திருப்பி விடுறேன்.
இந்த மாதிரி திருப்பி எல்லாத்தையும் வந்து ஒரு 5 நிமிஷம், மொத்தமாக வந்து ஒரு 10 நிமிஷம் இது ஊறினா போதும். ரொம்ப நேரம் ஊறிடுச்சுன்னா அதுக்கப்புறம் அதை உடைய ஆரம்பிச்சிடும். 10 நிமிஷம் இருந்தால் போதும். அதுக்கப்புறமா நீங்கள் எடுத்து பிளேட்டில் வச்சு சர்வ் பண்ணிங்கன்னா நம்மளோட சூப்பரான அண்ட் சுவையான பர்ஃபெக்டான பாதுஷா வந்து ரெடி ஆகிடுச்சி. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியோடு நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். Bye bye and take care of your health.